Hi friends, welcome to our channel.
இன்றைக்கி சுவையான ஓரா மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓரா மீனை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுட்டேன். இப்போ கழுவுன மீனில் இந்த மாதிரி கீரல் போட்டுக்கலாம். அந்த மீனோட ஸ்கின் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், அதனால் நல்லா கீரல் போட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா நல்லா இறங்கும். இப்போ இந்த மீனில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் புளிக்கரைசல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து 3 தக்காளி அரைச்சிட்டு ஆட் பண்ணுறேன். தக்காளி கூடயே 2-3 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன். அடுத்து காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிட்டேன். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் புளிப்பும் காரமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து அரை மூடி தேங்காயில் 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா அரைச்சிருக்கேன். இப்போ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிட்டேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்க்குறேன். வெந்தயம் நல்லா பொரியட்டும். அடுத்து கட் பண்ண வெங்காயம் பூண்டு ஆட் பண்ணுறேன். நான் 3 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துருக்கேன். அடுத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டேன். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கூட்டி வச்ச குழம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் சுத்தம் பண்ணி வச்ச மீனை ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே நீங்கள் மீன் குழம்பு பண்ணும்போது உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குழம்புல சேர்த்திங்கன்னா மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீனை ஆட் பண்ணிவிட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இந்த அளவு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், மீன் நல்லா உடையாத சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப சுவையான ஓரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை மொத்தத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.